அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் இட்லி ப்ரீமிக்ஸ் இந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பஞ்சு போல் இட்லி செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் விருப்பம் தான். இட்லி செய்யணும் அப்படின்னு சொன்னால் அரிசி உளுந்து இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தான் பண்ணணும். இதெல்லாம் எதுவும் இல்லாமல் குயிக்காக நம்ம வந்து இதை மாதிரி ஒரு ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் எப்போ தேவையோ இதை தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ப்ரீமிக்ஸை யூஸ் பண்ணி நான் வந்து பஞ்சு போல் இட்லி ரெடி பண்ணி காட்டியிருக்கிறேன். இட்லி எப்படி வந்திருக்கு அப்படின்றத வீடியோ கடைசியில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து உளுந்து தேவைப்படும். நான் சொல்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அதே அளவுகளில் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த உளுந்துலேருந்து பவுடர் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக உளுந்தை நான் வந்து நல்லாவே தொடச்சிட்டு இதை மாதிரி வறுத்து எடுத்துக்கொள்கிறேன். உளுந்தை வந்து நீங்கள் கழுவிட்டு யூஸ் பண்ண போகிறீங்களா இருந்தால் கழுவிட்டு அதை உடனே காய வச்சுருங்க, ஊற வச்சிடாதீங்க. காய வைக்கணும் அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம நல்ல வெயிலில் காய வைக்கணும். அதில் இருக்கிற ஈரப்பதம் மொத்தமாக போயிடணும். ஸோ அதனால தான் நான் வந்து தொடச்சிட்டு இதை மாதிரி வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். வறுக்கிறதா இருந்தாலும் நம்ம வந்து அதிகம் இதோட கலர் சேஞ்சாக மட்டும் வறுத்தெடுக்கக்கூடாது. ஜஸ்ட் அது வந்து சூடாகணும். நம்ம வந்து உளுந்து சூடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லேசான அந்த ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஒரு ஸ்மெல் வந்தாலே போதும். நம்ம வந்து கண்ண நேரம் இதை வறுத்தெடுக்கக்கூடாது. இப்போ நான் உளுந்து தொட்டு பார்க்குறேன், இது வந்து சூடாக இருக்குது, அவ்வளவுதான். ஆனால் கலர் சேஞ்ச் ஆகலை. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ரவை பார்த்தீங்கன்னா அதிகம் ஃபைனான ரவை இல்லை, அது மாதிரி ரோஸ்டட் ரவையும் இல்லை. நம்ம வந்து சாதாரணமாக கடைகளில் வாங்குற கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற ரவை தான். இது வந்து எல்லா கடைகள்லையுமே சாதாரணமாக நமக்கு தார ரவை தான். ஸோ இந்த ரவையை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு சேர்க்க போகிறோம், பவுடராக சேர்க்க போகிறோம். இதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து வறுத்து வச்சிருக்கிற இந்த உளுந்தை சேர்த்துக்கொள்கிறேன். நான் வறுத்தெடுத்த உளுந்தோட அளவு பார்த்தீங்கன்னா அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. இந்த உளுந்துலேருந்து நம்ம பவுடர் ரெடி பண்ணி தான் ப்ரீமிக்ஸில் சேர்க்க போகிறோம். ஸோ ப்ரீமிக்ஸில் எவ்வளவு உளுந்து சேர்க்குறேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் வறுத்தெடுத்திருக்கிற உளுந்தோட அளவு அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதை வந்து நல்ல ஃபைனாக பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது பிளெண்டர் சூடாகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏண்டா இந்த மாதிரி சூடாகிட்டுன்னு சொன்னால் உளுந்து வந்து நமக்கு பொங்கி வராது. ஸோ அந்த ரீசனால் கொஞ்சம் விட்டு விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் நல்ல ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து நல்ல நைஸாக இருக்குது. இதில் இருந்து இப்போ நான் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் எவ்வளவு உளுந்து அரைச்சி எடுத்திருந்தாலும் நீங்கள் வந்து சேர்க்க போகிற அளவு பார்த்தீங்கன்னா அரை கப் தான். நீங்கள் இதுக்காக எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த கப்பால் நீங்கள் வந்து ரவை அளந்து போட்டிங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட் அரைச்சிடலாம். இதுக்காக நான் வந்து அரை கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது இந்த சிவப்பு அவல் தான். எனக்கு சிவப்பு அவல் தான் கிடைச்சிருந்துச்சு.
வெள்ளை அவலை மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லாவே அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதையும் நம்ம வந்து ஒரு தடவை அரிச்சு எடுக்கணும். இது வந்து நல்லா நைஸாக நமக்கு அந்த பவுடர் கிடைக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கொள்கிறோம். ஸோ இந்த பவுடர்ல இருந்து அரை கப் அளவுக்கு தான் நம்ம வந்து மிக்ஸில் சேர்க்க போகிறோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து வெள்ளை அவல் கிடைக்குமா இருந்தால் கண்டிப்பாக வெள்ளை அவல் சேர்த்துக்கோங்க. நம்ம வெள்ளை அவல் சேர்க்கக்குள்ள தான் இட்லி வந்து மல்லிகை பூ மாதிரி நல்லா பளிச்சுன்னு அந்த வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ வந்து லேசாக அந்த ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கும் நம்மளோட இட்லி. ஆனால் டேஸ்ட்டில் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது, நல்ல பஞ்சு போல தான் இருக்கும். ஸோ இந்த அவலையும் சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதே மாதிரி முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறேன். அப்ப சோடா, சாதாரணமாக நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற அப்ப சோடா. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கொள்ளணும், அவ்வளவுதான். நீங்கள் ஃபைனான மாவை அரைச்சி எடுக்கும்போது யூஸ் பண்ணுற மாவரி நல்ல சின்ன கண் மாவரியாக இருக்கணும். ஸோ அந்த ஒரு இதை பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு நமக்கு வந்து இந்த ப்ரீமிக்ஸ் கிடைச்சிருக்கும், அவ்வளவுதான். இதுதான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இட்லி ப்ரீமிக்ஸ். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரீமிக்ஸை இதை மாதிரி ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நல்லா இறுக்கமாக மூடி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான குவான்டிட்டி தான். இதை வந்து நீங்கள் சரியாக இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரெடி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு வச்சுக்கோங்க.
முடிஞ்ச
முடிஞ்ச அளவுக்கு ரெடிமேடாக வாங்குற உளுந்துமா யூஸ் பண்ணாமல் வீட்டிலேயே லேசாக இதை மாதிரி உளுந்தை வறுத்துட்டு அதை பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட இட்லி ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிட்டு. இப்போ இந்த ப்ரீமிக்ஸை வச்சு எப்படி இட்லி பண்ணலாம் அப்படின்றத வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த இட்லி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு பவுலில் ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரீமிக்ஸில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து இப்போ இந்த ப்ரீமிக்ஸில் ஃபுல்லாகவே தான் எடுத்து செய்ய போகிறேன். ஸோ ஒரு கப்புக்கு எவ்வளவு அப்படின்ற கணக்கை சொல்கிறேன். ஒரு கப் அளவு ப்ரீமிக்ஸ் எடுக்கும்போது ஒன்றரை கப் அளவுக்கு நீங்கள் இதை மாதிரி தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். ஜஸ்ட் தண்ணியில் இதை நல்லாவே கரைச்சிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னாலே போதும். கொஞ்சம் லேசாக கரைச்சிட்டு கை வச்சு இதை மாதிரி அடித்து பிசைஞ்சு வைங்க. ஈஸியாக வந்து இது ஃபர்மெண்ட் ஆகி வந்துடும். இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இதை பிசைஞ்சு வைக்கும்போது லேசாக லிக்விடாக இருக்கணும், அதிகம் திக்காக பிசைஞ்சு வச்சிடக்கூடாது. ஸோ இதை மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். நான் இதில் காட்டுற பதத்தில் இருந்தாலே போதும். இப்போ நம்ம இதை மூடி வச்சு பன்னெண்டுலேருந்து பதினாலு மணித்தியாலம் வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ணணும். நீங்கள் வந்து நாளைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் நாள் ஈவினிங்கே கரைச்சி வச்சுருங்க. ஸோ டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நாளைக்கு இது எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இது மாதிரி கரைச்சி வச்சுட்டு நீங்கள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா இருந்தால் இது ஃபர்மெண்ட் ஆகி இந்த மாதிரி மேலே பபிள்ஸ் வந்திருக்கணும். இந்த மாதிரி வந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை ஓவர் மிக்ஸ் பண்ணிடாமல் லேசாக மேலால் கலந்து விட்டுக்கோங்க, அவ்வளவுதான். இனி நம்ம இட்லி தட்டை ரெடி பண்ணிடலாம். இட்லி தட்டில் வந்து லேசாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேட்டரை இட்லி தட்டில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் காட்டின மாதிரி நல்ல பபுள்ஸோட இந்த மாவு வந்து ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ அந்த மாதிரி வரலை அப்படின்னு சொன்னால் இன்னும் ரெண்டு மணித்தேலம் கூட எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபெர்மெண்ட் ஆனதுக்கு பிறகு இதை மாதிரி குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் போதும். இப்போ நான் ஸ்டீமரில் தண்ணி நல்லா கொதித்ததும் உள்ளே இறக்கி வச்சு இதை வச்சு எடுத்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நான் ஸ்டீம் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவுதான், நம்மளோட பர்ஃபெக்டான இந்த இட்லி ப்ரீமிக்ஸ்லேருந்து ரெடி ஆகிட்டு. இட்லி தட்டிலேருந்து எடுக்கிறதுக்கு லேசாக சைடால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பெச்சுலாவோ ஸ்பூன் வச்சுட்டு ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் போதும். நம்மளோட இட்லி வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இதை வந்து பிரிக்கும் போதே பாருங்கள், அது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த இட்லியோட கலரில் சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கும். நான் வந்து சிவப்பு அவல் சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி கலரில் இருக்குது. நீங்கள் வெள்ளை அவல் சேர்த்தீங்கன்னா நல்ல மல்லிகைப்பூ மாதிரி பளிச்செண்டு வெள்ளையில் இந்த இட்லி கிடைச்சிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி கைஸ். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளவு ஈஸியாக இட்லி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பீங்க. இந்த ப்ரீமிக்ஸை ஜஸ்ட் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களுக்கும் ஒர்க்கிங் உமன்ஸுக்கும் இன்னும் யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக அது இருக்க போது ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவர்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.